ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் பிரியா பேசுகிறேன். என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு வளர வீட்டிலேயே எப்படி நம்ம சத்து மாவு செஞ்சு தரலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் ஓட்ஸ் ஒரு கப்பு எடுத்து வறுத்து எடுத்து வச்சுங்க. கப்பு கருப்புளுந்தும் அதுமாரி வ வறுத்து எடுத்து வச்சுங்க. இதெல்லாம் வறுக்கும் போது வீடே கம கமன்னு வாசனையாக இருக்கும். கருப்பு உளுந்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. குழந்தைங்களுக்கு எப்போவுமே இதை இன்க்ளூட் பண்ணுங்கள், இட்லி தோசையாக கூட. அவலும் ஒரு கப்பு மக்கானாவும் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொர கொரன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கங்க. மக்கானாலாம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது நேச்சுரலாகவே குழந்தைங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு கப்பு நிலக்கடலை, பொட்டுக்கடலை, ஒரு கப்பு பாதாம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்துடுங்க. வறுத்து ஒரு பவுலில் மாற்றிங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நான் ஏற்கனவே அரைச்சி வச்ச ராகியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். பிறகு ஒரு மிக்சர் சாரில் சேர்த்து நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துங்க. வச்சு நான் எப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து போட்டுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை கிட்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாரி அரைச்சி எடுத்து வச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு சத்து மாவு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக பாலும் சேர்த்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கூட இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதேமாரி நிறைய ரெசிபிக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க. பாய். மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.